இன்றைய தினம் பாக்கியலட்சுமி சீரியலில் வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். குலதெய்வம் கோயிலுக்கு சென்றவர்கள் மீண்டும் வருகிறார்கள். இதன் போது வழியில நின்று காஃபி குடித்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி ஈஸ்வரி சொல்ல, சரி என்ன செழியனும் வந்து காஃபி வாங்கிட்டு போகிறார். அதே நேரத்தில் வந்து ஈஸ்வரி, நீ இப்போ தான் சந்தோஷமா இருக்கிறா, இப்படி வந்து என் கூட வந்து இருந்துரு, உன் வாழ்க்கையில வந்து ராதிகா வந்திருக்க கூடாது, நீயும் பாக்கியாவும் வந்து சேர்ந்து வாழணும் என்று அப்பா நினைத்தார். ஆனால் அதுக்கு முதல் அவர் வந்து போய்விட்டார். நானும் இப்போ அதைத்தான் நினைக்கிறேன், ரெண்டு ஆசையும் வந்து நிறைவேறாமல் போய் சேர்ந்துடுவனோ அப்படின்னு சொல்லி தெரியல என்று ஈஸ்வரி வந்து சொல்கிறார். அதற்கு வந்து கோபி இப்படியெல்லாம் வந்து பேசாதீங்க என்று சமாதானம் சொல்கிறார். இதை தொடர்ந்து வீட்டுக்கு வந்தவர்கள் காஃபி போட்டு தருமாறு வந்து நான்கு காஃபி போடுமாறு வந்து ஈஸ்வரி சொல்கிறார். காஃபி தனக்கு வேண்டாம் என சொல்கிறார். ஆனாலும் வந்து பாக்கியா வந்து கோபிக்கு வந்து சேர்த்து காஃபியும் வந்து போட்டு கொடுத்து விட்டு நான் உங்களுடன் வந்து பேசணும் அப்படின்னு சொல்கிறார். இதை கேட்டு வந்து ஈஸ்வரி சந்தோஷப்பட்டு ரூமுக்கு போய் வந்து தனியாக இருந்து பேசுங்கள் என்று சொல்ல கோபியும் அங்கு செல்கிறார். இதன் போது வந்து பாக்கியா ட்ரிப் எப்படி இருந்தது என்று கேட்க ரொம்ப நல்லா இருந்தது என்று சந்தோஷத்துல வந்து பதில் சொல்கிறார் கோபி. இதனால் வந்து இப்போது நீங்கள் சுயநலமாகத்தான் இருப்பீங்களா, ராதிகா வந்து வீட்டை காலி பண்ணிட்டு போறாங்க என்று உண்மையை வந்து சொல்கிறார். இதை கேட்டு வந்து கோபி அதிர்ச்சி அடைகிறார். இப்போது நீங்க ராதிகாவை பார்க்கவில்லை என்றால் இனிமேல் வந்து பார்க்க முடியாது என்று சொல்லி செல்கிறார். இறுதியில் வந்து பாக்கியா ரூமில் இருந்து வெளியே வர என்ன பேசினீங்கள் என்று ஈஸ்வரி வந்து கேட்கிறார். அதனை வந்து கோபி வந்து சொல்வார் என்று பாக்கியா வந்து சொல்கிறார். வெளியில வந்த கோபி தான் ராதிகாவை பார்த்து விட்டு வருவதாக சொல்ல ஈஸ்வரி வேண்டாம் என தடுக்கிறார். ஆனாலும் ஐந்து நிமிடம் வந்து விடுகிறேன் என்று சொல்லிட்டு கோபி வந்து செல்கிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட்.